சரிங்க.
ஆனால் இது இப்படி சீரழியுது இல்லை, நீங்கள் போடுற குப்பை, இந்த குப்பையை பற்றி யாராவது யோசிக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஆ நம்ம வெள்ளலூர்காரங்க போராடிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? அங்கே மனுஷன் போய் இருக்க முடிய மாட்டேங்குது. கேட்டிங்கன்னா பெரிய இந்தியாவிலேயே பெரிய கிராமம் வெள்ளலூருங்கிறீங்க, வரலாற்று ரீதியில் அங்கே தான் ரோமானிய காசு கிடைக்குதுங்கிறீங்க இல்லைங்களா? வெள்ளலூர் போய் பாருங்கள், பெரிய கிராமம் இந்தியாவிலேயே.
ம் ஆ அங்கே தான் குப்பை கிடங்கு இருக்குங்க.
குப்பை கிடங்கு அங்கே தான் வச்சுருக்கிறீங்க. இந்த கோயம்புத்தூர் குப்பையெல்லாம் அங்கே தான் போகுது. மெட்ராஸில் போய் பாருங்கள், டெல்லியில் பெரிய தேர்தலும் போது, இந்த தர பாராளுமன்ற தேர்தலும் போது இந்த குப்பையை வந்து அந்த தொகுதியில் எம்பிக்கு போர் போட்டி போடுறாங்க இல்லைங்களா? இந்த குப்பையை எப்படிங்க நீங்கள் யாருனாலும் பதில் சொல்ல முடியாது.
ஆமாம்.
இந்த கலெக்டரேட்டை போய் இப்போ வந்து கலெக்டரேட்டை போய் கொடுத்தீங்கன்னா, ஐயோ நான் மூணு வருஷத்தில் போயிடுவோம், உங்களுக்கு எப்படியாவது சமாளிச்சாகணும், அதுக்கு ஒரு பதில் சொல்லணும். இந்த இந்த ஊர் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெம்பர்கிட்ட, பஞ்சாயத்து மெம்பரோ அல்லது மாநகராட்சி கவுன்சிலர்கிட்ட அல்லது நகராட்சி கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
சரிங்க.
நாங்கள் பார்த்து சரி பண்ணுறேங்க அம்மாங்க. ஆனால் குப்பை எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கேயே தடுக்கணும். அப்போ தான் நிலம் காப்பாற்றப்படும்.
ஆரம்ப ஆரம்பத்திலே தடுக்கணும் இல்லைங்க.
ஆமாம், ஆரம்பம் எங்கே இருக்குது?
உற்பத்தி பண்ணுற.
உற்பத்தியில் இருக்குது. ஏன் உற்பத்தியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த உற்பத்திக்கு வந்து காரணம் நீங்கள் தானே. நான் இப்படி சிகரெட் அடிச்சுட்டு அப்படி ஜாலியாக அப்படி தள்ளிட்டு போயிடுவேன், சாம் போட்டு இப்படின்னு போயிடுவேன், ஒரு பான்பராக் போட்டு இப்படின்னு போவேன். ஒரு ஹோட்டலில் போய் கட்டி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து சாம்பாரோட தூக்கி வீசி எறிஞ்சிருவீங்க. அதுக்கு பேர் என்ன? இது சொல்கிறது தெர்மோகோல் குப்பை, இந்த பேட்ரி,
ஆமாங்க.
அப்புறம் அந்த இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் இல்லைங்களா?
ஆமாங்க.
தொழிற்சாலைகளிலிருந்து உற்பத்தியாகி மனிதர்களிடம் வந்து ஒரு டியூப் லைட்டு இன்னைக்கு ஃபீஸ் போயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
தூக்கி வேலியில் போட்டுருவாங்க. இப்போ நடத்த
நீங்கள் வேலியில் போட்டுருவீங்க, உங்களுக்கு இடம் இருக்குது. நகரத்தில் என்ன பண்ணுவாங்க?
குப்பை கூடத்தில் தான் போடுவாங்க.
குப்பையில் வந்து அது என்ன ஆகும்? இப்போ நாம் என்ன கேட்குறோன்னா, அந்த கண்ணாடி குப்பை ஒன்றும் வேண்டாங்க, நம்ம கோட்டுற குப்பையை ஒன்றும் தீர்க்க முடிய மாட்டேங்குதுங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோட்டர் அடிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே அது பொறுப்பு இல்லையா?
அதுக்கு தான்.
பாட்டில் வந்துக்கிட்டு நீ கொண்டு வந்து கொடுத்து பத்து ரூபா கொடுக்குற, அஞ்சு ரூபா கொடுக்குறேன்னு சொன்னால் கூட நம்ம பொறுப்பு எப்படி தெரியுங்களா இருக்குது? அப்படி தண்ணி அடிச்சு போட்டு அப்படி பளிர்னு அடித்தா அது அப்படி செதறி ஓடுறதுல தான் நம்முடைய பெருமிதமே இருக்குது. அப்புறம் இந்த நிலத்தை காப்பாற்றணும், நீர்நிலையை கா ஏன்னா கொஞ்சம் பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கங்க, உண்மையாகவே கஷ்டப்படுறாங்க.
சரிங்க.
கோவையில் தான் முதல் முதல் குளங்களை காப்பாற்றப்படணும்னு வந்தீங்க. நொய்யலை நாங்கள் வந்து தொலைந்த தடங்கள், நம்ம நொய்யல் இந்த பூமி மேலே நின்று பேசுகிறோம். உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய குளங்களுக்கு குளங்கள் ஜாயின் பண்ணி திரும்ப அந்த ஆற்றுக்கு வந்து திரும்ப குளத்துக்கு போய் நம்ம கோவையினுடைய குளங்களை சுற்றியும் எடுத்து பாருங்க. நீங்கள் எங்கே மத்தவரம் மேலே எங்கே சின்னாறு எங்கே வந்து நொய்யல் தண்ணி தொடங்குதோ அங்கேயே வந்துக்கிட்டு அந்த ஊரினுடைய டிச்சு தண்ணி பூரா அங்கே கொண்டே கலக்கிறீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நல்ல தண்ணியை நீங்களே மாசுபடுத்தினீங்கன்னா இதைத்தான் இந்த நிலம் தாங்குது.
அது
நிலம்னா என்ன? இதெல்லாம் சேர்ந்ததான் நிலம். ஏற்கனவே நான் பேசியிருக்கேன் இல்லைங்களா?
சரிங்க.
இந்த நிலம் வரலாற்று ரீதியில் இந்த நிலம் எப்படி உருவானது அப்படிங்கிறதையும் நம்ம முதல்ல பேசியிருக்கோம். ஏன் அதை பேசுகிறோம்? ஒவ்வொருத்தருமே வந்து மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது ஏழாவது எட்டாவது பத்தாவது அப்புறம் வந்துக்கிட்டு என்வரன்மெண்டல்ங்கிற பாடம் வந்தாச்சு. அதில் வந்துக்கிட்டு முனைவர் பட்டம், டாக்டர் பட்டத்துக்கு பிஹெச்டி தீசஸாக வருது. அதில் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உபயோகப்படு நீங்கள் எங்கே போனீங்கனாலும் நீங்கள் உபயோகப்படுத்த பொருள் எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரி வேஸ்ட்டுன்னா இண்டஸ்ட்ரி வந்து கொண்டு வரக்கூடிய பொருளை யார் உபயோகப்படுத்துகிறாங்க?
மக்கள் தான் பயன்படுத்தணும்.
அப்போ மக்கள் தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து இதை உணர்ந்தால் தானே இந்த நிலத்தை காப்பாற்ற முடியும்.
நியாயம்தாங்க.
நிலம் என்பது அமெரிக்காக்காரனுடைய நிலமும் ஒன்று தான், இந்தியாக்காரனோட நிலமும் ஒன்று தான், தமிழ்நாட்டுக்காரன் நிலமும் ஒன்று தான், கோவைக்காரன் நம்ம நிலமும் ஒன்று தான். ஆனால் அங்கேருந்து பெட்ரோல் வருது, இங்கே புகையிட்டு நம்மளுக்கு கார்பன் எமிஷன் இங்கே நடக்குது இல்லைங்களா?
ஆமாம்.
அப்போ நீங்கள் ஓடுற காரு, ஓடுற ரோடு, அப்போ எங்கேருந்து துவங்கணும்? தனி மனிதன் பார்த்து திருந்தினா போதுமானா? தனி மனிதன்கள் மா வந்து திருந்தோணும். அதே சமயத்தில் தனி மனிதர்களாக இணைந்த சமுதாயத்துக்கு இந்த பொறுப்பு இருக்குது. தனித மனிதன் மட்டுமே நான் தெரிஞ்சிட முடிந்தா எல்லாமே இப்படி போயிட்டுருக்காங்க, நாங்கள் மட்டும் மாறினா அப்படிங்கிறாங்க. இந்த ஏதோ ஒரு படத்தில் அவனை நிறுத்த சொல்லு அப்படிம்பாங்க. அவனை இவனை நிறுத்த சொல்கிறதில்ல இல்லை, நீங்கள் மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னவாயிரு,
பின்னாடி கொஞ்சம் பேர் மாறும்.
வாரப்பா இது இப்படியெல்லாம். இந்த குழந்தைகள் நம்ம உருவாக்கிட்டு போகிற நம்மளுடைய குழந்தை, அவங்க குழந்தை இல்லைங்களா? நம்மளுக்கு மக, மகளோட மகளோ மகனோட மகனோ பேரன் பேத்தி, நீ இந்த தண்ணியை நீ இந்த காற்றை நல்லா சுவாசிச்சில்ல, இந்த நிலம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு உனக்கு, ரசிச்சு இல்லை, அதை அவங்களுக்கு விட்டுட்டு போகக்கூடாதா? உனக்கு முன்னாடி பாட்டம் போட்ட மாதிரி இப்படி விட்டங்காட்டி தானே இந்த நிலம் இப்படி நல்லா இருக்குது.
ஆமாங்க.
அப்போது இந்த போராட்டம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்னுடைய நிலம் போகுது இல்லைங்களா? அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த நிலத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா வருதுன்னு சொல்லிச்சுன்னா முதல்ல நான் தான் விற்றுட்டு போகிறவனா இருக்கான்ல.
ஆமாங்க.
அப்போ நீங்கள் என்னவா இருக்கணும்? உங்களுக்கு நிலம் இருக்குது, நிலம் இல்லாதவன் பாடு வேறு, நிலம் இருக்கிறவன் அதில் விவசாயம் பண்ணணுன்னா அந்த விவசாயம் பண்ணுறதுக்கு விட இது எவன் பண்ணுறது கருமம். ஆமாம், இந்த சூழலில் விவசாயம் பண்ணுறது கஷ்டம்தான். அப்போ இந்த விவசாயத்தை நம்ம நிறுத்தணும்னா என்ன பண்ணுறது? அதை நாம் அடுத்ததாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த நிலம் காப்பாற்றப்பட வேண்டும் பொழுது முதல்ல வந்து நிலத்துக்கு சொந்தக்காரனான விவசாயிகிட்ட இருந்தால் நம்ம வர வேண்டியது இருக்குது.
ம்.
ஆனால் விவசாயம் இல்லாத இருந்தால் குளத்தை காப்பாற்றுறாங்கிறான் இல்லைங்களா?
அது உண்மைதாங்க.
நிலமே இல்லை. ஆனால் நான் அந்த ஏன்னா அந்த சூழலினுடைய இதிலிருந்து வர்றான்.
நல்ல காற்று வேணுங்க, மரம் வைக்கணுங்கிறான். மரம் வச்சா தான் மழை வருங்கிறான். ஐயா, நீ உபயோகப்படுத்திட்டு இருக்கிற அத்தனை பொருளுமே இந்த மலைக்கும் இந்த நிலத்துக்கும் இந்த மரத்துக்கும் எதிராக இருக்குது. அப்போ இதை விட்டுறதா? விட முடியாது, அதுவும் வேணும். அப்போ என்ன பண்ணி ஆகணும்? நம்முடைய தேவைகளை என்று குறைத்து ஒரு சாதாரண மனிதனாக நாம் வந்து இந்த பூமி பந்தில் நடைபோடுறோமோ அன்று தான் இந்த நிலம் காப்பாற்றுவதற்கான முதல் அடியை எடுத்து வைத்ததாக முடியும்னு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.